ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வலிக்காமல் வாழ்க்கை இல்லை, அத்தியாயம் 41. ஸ்ரீ புருஷனால் உனக்கு இப்படி ஒரு இக்கட்டு இருக்குன்னு எனக்கு தெரியாது. அடுத்து மாப்பிள்ளையை பார்க்க குறைஞ்சது 6 மாதம் அல்லது 1 வருஷம் ஆகும் என்று நினைச்சேன். அதுக்குள்ள உனக்கு திருமணம், தேர்தலுக்குள்ளே உனக்கு திருமணம் செய்யணும் என்ற கட்டாயம் இருந்ததால் திரும்ப உள்ளூர் மாப்பிள்ளையையே பேசினார்கள். அப்போ தான் எனக்கு ரொம்ப கோபம் வந்தது. நான் ஒரு 5 வருஷத்தில் அந்த மாப்பிள்ளை அளவுக்கு வசதி எனக்கும் வந்துடும். எனக்கு கொடுக்கலையே, எனக்கு என்ன குறை என்ற கோபம். அறிவு கெட்டவனே, அழுத புள்ள தாண்டா பால் குடிக்கும். தட்டினாதான் கதவு திறப்பாங்க. தட்டாமலே அந்த பக்கம் நீ இருந்தா யாருக்கு தெரியும்? ஞான திருஷ்டியிலையா கண்டுபிடிக்க முடியும் என்று தேவி திட்ட, எப்படி தட்டுறது? எங்கள் வீட்டு கதவு மாதிரி சாதாரண கதவாக இருந்தால் தட்டி இருப்பேன். இங்கே தேக்கு மரத்தால் ஆன அழகிய வேலைப்பாடு கொண்ட கதவு. நாம் கையை கதவு மேலே வைக்கலாமா வேண்டாமா அப்படின்ற பயம்தான் வந்தது. தட்டலாம், திறந்த பின் நீ யாரடா நாயே, என் வீட்டு வேலைக்காரன் நீ என்று சொல்லிட்டா என்ன பண்ணுறது? உள்ள உறவும் நட்பும் போயிருமே. அதனால தான் உன்கிட்டேயும் சொல்லலை, பெண் கேட்டு வரவும் இல்லை. ஆனால் என் காதல் அன்பு உண்மையானது. ஒருத்தனின் செயலால் நல்லது கெட்டது இரண்டும் நடக்கும். அப்படித்தான் விதார்த்து பண்ணிய கெட்டதில் எனக்கு நல்லது நடந்திருக்கு. விதார்த்து மட்டும் உனக்கு இப்படி ஒரு டார்ச்சர் கொடுக்கலை, உன் வீட்டு ஆளுகளுக்கு என் ஞாபகமே வந்திருக்காது. நான் கும்பிடுற தெய்வம் உன்னை என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துருச்சு என்றான். நம்பவே முடியலடா பாண்டி இந்த கதையை. ஆனாலும் நம்ப முயற்சிக்கிறேன். சரி, அதுக்கு என்ன இப்ப? என்னடி விடிய விடிய கதை கேட்டு சீதைக்கு ராமன் சித்தப்பன்னா என்ன அர்த்தம் என்று கேட்க, கதை புரியலைன்னு அர்த்தம், அந்த லட்சணத்தில் நீ கதை சொல்லி இருக்கிறாயின்னு அர்த்தம் என்றாள் தேவி நமட்டு சிரிப்புடன். அடி என்ன, தூங்குறவனை எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்ப முடியாதடி. இப்போ எதுக்குடி நாம் பிரிஞ்சிருக்கிறோம் என்றான் தாபமாக. அவனை முறைத்தவள், நாம் வாழ்க்கையில் செட்டிலாக வேண்டாமா? முதலில் நீ சொந்தமாக கார் வாங்கி ஓட்டு. 2-3 வருஷம் கழித்து சொந்தமாக ஒரு இடம் வாங்கி சின்னமாக ஒரு வீடு கட்டின பிறகு சொந்த வீட்டில் நம்ம பிள்ளை பிறக்கட்டும் என்றாள். கேட்க நல்லா தான் இருக்குது, ஆனால் இது அரச மரத்தை சுற்றிட்டு அடி வயித்தை தொட்டு பார்த்த கதையாக போக போகுது. இப்போ நமக்கு சின்ன வயசு தான், சரி ஒத்துக்கிறேன், குழந்தை இப்போ வேண்டாம், ஓகே. ஆனால் குழந்தை வராமல் இருக்க 1000 வழிமுறை இருக்கே, அதை ஃபாலோ பண்ணலாமே. நம்ம உறவே வேண்டாம்னா என்னடி அர்த்தம்?
பாரு பாண்டி, மூடி வச்ச பொருளுக்குத்தான் மதிப்பு அதிகம். நாம் வாழ ஆரம்பிச்சிட்டா உனக்கு தேவையானது கிடைச்சிரும். கிடைக்கும்போது நீ மேலே மேலே போகணும்னு முயற்சி பண்ண மாட்டாய். எப்போவுமே குதிரைக்கு முன்னால் கேரட்டை காட்டினா தான் அது அந்த கேரட்டை வாங்க ஓடும். நம்ம வாழ்க்கை தான் என்கிட்ட இருக்கிற கேரட், நீ குதிரை. இந்த கேரட் வேணும்னா நான் சொன்னபடி நடக்கணும் என்றாள் தேவி. தலையில் கை வைத்தபடி உட்கார்ந்திருந்த பாண்டி படபோச்சே என்ற மனநிலையில் இருந்தான். எவ்வளவு ஆசையாக இருந்தேன், எல்லாத்தையும் கொட்டி கவுத்துட்டான். நடக்காத முதல் ராத்திரிக்கு பாவம் என் அம்மாவை வேற அங்கே ஒத்தையில் விட்டுட்டேன். உனக்கு அதிர்ஷ்டம் அவ்வளவுதான் பாண்டி என்று சொன்னவன் எழுந்து வெளியே வந்துட்டான். எங்கே போற என்று தேவி கேட்க, அதுதான் ஒன்றுமில்லைன்னு சொல்லிட்டேல, அப்புறம் நான் எங்கே போனால் உனக்கு என்னடி, நீ படுத்து தூங்கு என்றவன் தோட்டத்தின் இருளில் நடந்தான். பெருமூச்சு விட்ட தேவி, இவனை இறுக்கி பிடிக்காவிட்டால் இந்த குடிசையிலேயே தங்கி விடுவான். இவனை ஓட வைக்க வேண்டும், அவனுக்காக அவன்தான் ஓடணும், அதை அவள் புரிய வைக்கணும் என்று நினைத்தாள். அதே நேரம் அங்கே வீட்டில் அனைவரும் தூங்க போய்விட்டார்கள். மைதிலி அறையிலேயே படுத்துவிட்டாள். தேவி இல்லாததால் வெளியே படுக்கலை. ஆனால் மனம், இன்னைக்கு தேவிக்கு முதல் ராத்திரி நடந்திருக்கும்ல? இருக்கும் இருக்கும், கல்யாணமானால் அடுத்து அதுதானே. இந்த மாமா தான் என்னை திரும்பி கூட பார்க்கறதில்ல. எப்படி பார்ப்பாரு? ஸ்ரீ அக்காவை விரும்பினார். விரும்பினவன் கெட்டவன் என்று தெரிந்ததும் எப்படி இந்த மாமா தான் என்னை திரும்பி கூட பார்க்கறது இல்லை. எப்படி பார்ப்பார்? ஸ்ரீ அக்காவை விரும்பினவர். விரும்பினவன் கெட்டவன் என்று தெரிந்ததும் சட்டி சுட்டது கை விட்டதுன்னு என்னால் வர முடிஞ்சிச்சு. ஆனால் அவங்க உறவு அப்படி இல்லையே. என்னை கல்யாணம் பண்ணினதால் தான் ஸ்ரீ அக்கா வாழ்க்கை இப்போ ஸ்ரீ அக்கா வாழ்க்கைக்குள்ளே அந்த பொறுக்கி வந்துட்டான் என்று என்மேல் அவருக்கு ரொம்ப கோபம் இருக்குது. ஸ்ரீ அக்கா வாழ்க்கை சரியானால்தான் இவர் முழு மனதோட என்னோட வாழ்வார். ஆனால் நாய் வாழ நிமித்த முடியுமா? அப்படித்தான் அந்த விதார்த்து கடைசியாக அவன் கையில் தான் என் வாழ்க்கை இருக்கு போல என்று அவனுக்கு தெரிந்தால் போச்சு, ரொம்ப ஆடுவானே என்று நினைத்து கொண்டாள். 2 நாள் கழித்து மறுவீட்டு விருந்துக்கு வீராவும் மைதிலியும் போய் அழைத்து விட்டு வந்தார்கள். தமிழ் தடபுடலாக விருந்து ஏற்பாடு பண்ணினாள். ராக்காயியும் பாண்டே தேவி மூவரும் வந்தார்கள். விருந்து முடிந்ததும் ராக்காயி கிளம்பிவிட்டார். பாண்டி அம்மாவை கொண்டு போய் விட்டு வந்தான். அன்று இரவு பெரியவர், அன்பு, வீரா, தேவி, பாண்டி, மைதிலி, தமிழ், செந்தாமரை அனைவருமே முற்றத்தில் கூடியிருக்க, ஏதோ உன் மாமா பேச போறார் என்ன வம்புன்னு தெரியலை என்றான் பாண்டி தேவியிடம் மெல்லிய குரலில். அதே மாதிரி வீராவும், பாண்டி நான் சொல்கிறத பொறுமையாக கேளு, அப்புறம் நீ பதில் சொல்லலாம் என்றவன், தேவிக்கு 40 பவுன் நகை வெள்ளிப்பாத்திரம் எல்லாம் கொடுக்கறதா இருந்தோம். அதுக்கு உன்கிட்ட அனுமதி கேட்கணும் என்ற அவசியம் எனக்கு இல்லை. அது ஊர் வழக்கம். ஆனால் நகை இனிதான் வாங்கணும். அந்த காசை வைத்து நீ டிராவல்ஸ் தேவி பெயரில் தொடங்கி நடத்தினால் உனக்கும் தொழில் தொடங்கின மாதிரி இருக்கும், உங்கள் வாழ்க்கையும் அடுத்த கட்டத்துக்கு போகும். என்ன சொல்கிற என்றான். அண்ணா கோவிச்சுக்காதீங்க, நான் சொல்கிறத முதல்ல நீங்கள் கேளுங்க, அப்புறம் சரி தப்பு என்று சொல்லலாம். ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தேவியை எனக்கு கொடுத்தீங்க. அவ எனக்கு கிடைச்ச வரம், எனக்கு அது மட்டும் போதும். அவ ஒன்றும் எனக்கு அந்நியம் இல்லை. ஒன்று விட்ட மாமா பொண்ணு. என் மாமாவோட வசதி எனக்கு தெரியும். அவர் பொண்ணை மட்டும் கொடுத்தது போதும். 1000 இருந்தாலும் நாம பங்காளிகள். ஒருத்தர் கஷ்டத்தில் ஒருத்தர் உதவலாம், தப்பில்லை. ஆனால் அடுத்தவரை சார்ந்து இருக்கக்கூடாது. எனக்கு தேவி மட்டும் போதும். கூடிய சீக்கிரம் நான் டாக்ஸி வாங்கி விடுவேன் என்றான். எனக்கு தெரியும் பாண்டி, ஆனாலும் பணம் இருந்தால் கூடிய சீக்கிரம் நல்ல நிலைக்கு வந்து விடுவாய். உதவ நான் இருக்கும்போது எதுக்கு நீயும் தேவியும் கஷ்டப்படணும்? தேவிக்கு அவ யாருன்னு தெரியும் அண்ணா. இதுவே என் மாமா கேட்டிருந்தா வாங்கிக்கிடுவேன். அங்கே சொந்தம் மட்டுமில்லை, எனக்கு உரிமையும் இருக்கு. நீங்கள் எனக்கு ஊன்றுகோலா இருங்க, அது போதும் என்றான். பெரியவரும் அன்புவும் சொல்லி பார்த்தார்கள். பாண்டி மறுத்து விட்டான். ஏல குசும்புங்கிறது இதுதான்டா. உன் கூட சேர்ந்து என் பேத்தியும் அவ பிள்ளைகளும் கடைசி வர அந்த குடிசையிலேயே கிடக்கணுமா சொல்லு என்று செந்தாமரை வாயை திறக்க, தாமரை இது என்ன பேச்சு? இந்த பேச்சில் நீ தலையிடாத என்று அன்பு சொல்ல, ஏன் பேசக்கூடாது? இவன் சொந்த பந்தம் எல்லாம் ஊரில் நல்லா இருக்காங்க. நாம் உதவுறேன்னு சொல்லும்போது ஏற்றுக்கிட்டு நல்ல விதமாக பொழைச்சிக்க வேண்டியது தானே என்று தாமரை சொல்ல பாண்டியின் முகம் கருத்தது. நாங்கள் உங்ககிட்ட கையேந்தி தான் பிழைக்கணும் என்ற நிலையில் இல்லை. என் புருஷன் நான் உங்கள் மக தமிழ் இல்லை, புருஷன் வீட்டில் வசதி இல்லைன்னு பிறந்த வீட்டில் வந்து ஒட்டிக்கிறதுக்கு எங்களுக்கு தன்மானம் இருக்குது. ஏன் உங்கள் மகன் என் தங்கை மைதிலியை பெரியம்மா கொடுக்கிற சீர் வரிசை சொத்து பணம் எல்லாத்தையும் வாங்கிக்க வேண்டியது தானே மாமா வாங்கினாரா? புதுசாக பைக் ஷோரூம் நம்ம டவுனில் திறக்க மாமா லோன் கேட்டிருக்காரு. எதுக்கு? அவங்க மாமனாருக்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னால் கார் ஷோரூமே வச்சு கொடுப்பாரு. மாமா ஏன் வாங்கலை? ஏன்னா அவர் மைதிலியை அக்கா மகள் என்ற உறவுக்காக மட்டும்தான் கட்டிக்கிட்டாரு. அது அவருடைய தன்மானம். அதை மதித்து பெரியம்மா வீட்டார் எதுவும் செய்யாமல் இருக்காங்க. அதே தன்மானம்தான் என் புருஷனுக்கும் இருக்குது. எங்களுக்கு உங்கள் உறவு மட்டும் வேணும், உங்கள் பணம் வேண்டாம். என்னை அவர் அவருடைய மாமா பொண்ணுன்றதுக்காக மட்டும்தான் கட்டிக்கிட்டாரு என்றாள் தேவி. ஆத்தி தமிழ், உன் மகளை பாத்தியாடி? கல்யாணமாகி 4 நாளைக்குள்ள நாம் அவளுக்கு யாரோ வாங்கிட்டோமா. ஆயா, நீங்கள் யாரோ இல்லை, எங்கள் பங்காளி வீடு என்றாள் தேவி. ஆமாடி, புதுசாக வந்த உறவு உனக்கு பெருசாக போச்சு. நாங்கள்லாம் உனக்கு எதுக்கு இனிமே? ஏன் எனக்கு உங்கள் ஆசீர்வாதம் எல்லாம் போதும், அதை கொடுங்க என்றாள். மனைவி தனக்காக அவள் ஆயாவை எதிர்த்து பேசியது பாண்டிக்கு அவ்வளவு குளுகுளுன்னு இருந்தது. ஒரு காதல் பார்வையை அவள் மேல் வீசினான். ஆமாம், காதல்தான். கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்லாத காதலை பாண்டி இப்போது தன் மனைவியிடம் சொல்லி, இது நமக்கு கிடைத்த காதலிப்பதற்கான நேரம். திகட்ட திகட்ட நான் உன்னை காதலிக்கப் போறேன். என்னுடைய காதலில் சைவம் அசைவம் ரெண்டும் உண்டு என்றான்.